அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஔவையின் ஆத்திசூடி தான். நான் முதல்லையே மூணு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மூணு வீடியோ ஆட்டு அக்கு காட்டுன்னா கக்கா கிக்கி வரிசை.
இன்றைக்கி இப்போ நாம் பார்க்க போகிறது தா வரிசை.
தக்கோன் என திரி. இவன் தகுதியுடையவன் என்று சான்றோர் கூறும்படி நடந்து கொள். தக்கோன் அப்படின்னா தகுதியுடையவன். தானமது விரும்பு. ஒன்றுமில்லாதவருக்கு ஒன்றை கொடுப்பதை விரும்பி செய்வாயாக. தானம்னா ஈகை. திருமாலுக்கடிமை செய். திருமாலுக்கு தொண்டு செய்வாயாக. திருமால் காக்கும் கடவுளான திருமால். அடிமை தொண்டு. தீவினை அகற்று. தீய செயல்களை செய்யாமல் விலக்குவாயாக. தீவினைனா தீய செயல்கள். துன்பத்திற்கு இடம் கொடேல். உள்ளத்தில் துன்பம் உண்டாவதற்கு இடம் கொடுக்காதே. கொடேல்னா கொடுக்காதே. தூக்கி வினை செய். எந்த செயலை செய்யும் போதும் நன்றாக ஆராய்ந்து செய்வாயாக. தூக்கி அப்படின்னா நன்கு ஆராய்ந்து. தெய்வம் இகழேல். தெய்வத்தை பழிக்காதே. இகழேல்னா பழிக்காதே. தேசத்தோடு ஒத்துவாழ். நீ வாழும் நாட்டவருடன் ஒன்றுபட்டு வாழ்வாயாக. ஒத்துனா ஒன்றுபட்டு, அதாவது சமமாக. தையல் சொல் கேளேல். பெண்கள் கூறும் அனைத்து சொற்களையும் கேட்காதே. சிலவற்றை மட்டும் கேட்க வேண்டும் என்பது கருத்து. தையல்னா பெண்கள், கேளேல்னா கேட்காதே. தொன்மை மறவேல். பழைய நட்பை மறக்காதே. தொன்மைனா பழைய நட்பு. தோற்பன தொடரேல். தோல்வி தரத்தக்க செயல்களை மேலும் தொடர்ந்து செய்யாதே. தோற்பன அப்படின்னா தோல்வியை தருவது. நன்மை கடைப்பிடி. அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களையே செய்வாயாக. கடைப்பிடினா உறுதியாய் கடைப்பிடிப்பாயாக.
நாடு ஒப்பன செய். நாட்டில் வாழும் உயர்ந்தோர் சிறந்தது என ஏற்பனவற்றை செய்வாயாக. ஒப்பனனா ஏற்பன. நிலையில் பிரியேல். உனக்குரிய நல்ல நிலையிலிருந்து விலகாதே. பிரியேல்னா பிரியாதே. நீர் விளையாடேல். ஆழமான நீரில் இறங்கி விளையாடாதே. விளையாடேல்னா விளையாடாதே. நுண்மை நுகரேல். நோய் உண்டாக்கும் உணவுகளை உண்ணாதே. நுண்மைனா நோய் உண்டாக்கும் உணவுகள், நுகரேல்னா உண்ணாதே. நூல் பல கல். நல்லொழுக்கம், நல்லறிவு ஆகியவற்றை தரும் நூல்கள் பலவற்றை படி. கல்னா படின்னு அர்த்தம். நெற்பயிர் விளை. நெற்பயிர்களை விளைவிப்பாயாக. விளைனா விளைவிப்பாய். நேர்பட ஒழுகு. நேர்மையாக நடப்பாயாக. ஒழுகு அப்படின்னா நடப்பாயாக. நைவினை நணுகேல். மற்றவர் கெடத்தக்க செயல்களை செய்யாதே. நைவினை அப்படின்னா மற்றவர் கெடத்தக்க செயல். நணுகேல் அப்படின்னா நெருங்காதே அல்லது செய்யாதேன்னு அர்த்தம். நொய்ய உரையேல். அற்பமான பயனற்ற சொற்களை பேசாதே. நொய்ய அப்படின்னா அற்பமான சொற்கள்னு அர்த்தம். நோய்க்கு இடம் கொடேல். நோய் உண்டாவதற்கு இடம் கொடுக்காதே. இன்றைக்கி நம்ம தா வருக்கம் நா வருக்கம் பார்த்தோம். இதில் இன்னும் மீதி இருக்குது, அது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து நாலு வீடியோ போட்டிருக்கேன் ஆத்திச்சூடியில், எல்லோரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.